கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. The spiritual secret of two witness, இரண்டு சாட்சிகளின் ஆவிக்குரிய ரகசியங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் வசனம் 3 மற்றும் 4இல் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு ஒலிவ மரங்கள் யாரை அடையாளப்படுத்துகின்றன? பலர் இந்த ஒலிவ மரங்கள் மோசே என்றும் எலியா என்றும், வேறு சிலர் ஏனோக்கு என்றும், மற்ற சிலர் இஸ்ரவேலர் என்றும் தங்கள் ஆய்வின் அடிப்படையில் போதித்து வருகின்றனர். ஆனாலும் ஆவிக்குரிய பிரகாரமாக இந்த வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போமானால் இந்த இரண்டு சாட்சிகளின் ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியும். இந்த பதிவில் விளக்கு தண்டு மற்றும் இரண்டு ஒலிவ மரங்களை குறித்த ரகசியத்தை பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது, இந்த இரண்டு சாட்சிகளின் நிகழ்வுகள் எந்த காலத்தில் நடக்கின்றது? இரண்டு விளக்கு தண்டுகள் எதை அடையாளப்படுத்துகின்றது? இரட்டு வஸ்திரம் என்பது எதை குறிக்கின்றது போன்ற கேள்விக்கான பதிலை ஆராய்வதன் மூலம் இந்த இரண்டு சாட்சிகள் யார் என்று அறிந்து கொள்ள முடியும். இது எந்த காலத்தில் நடக்கின்றது? வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் வசனம் 1 மற்றும் 2இல் எழுதப்பட்டுள்ளபடி, எருசலேமில் தேவாலயம் கட்டப்படும் முதலாம் 3 வருட உபத்திரவ காலத்தில் இந்த நிகழ்வுகள் நடக்கின்றது. எப்படியெனில், லூக்கா 21:24இல் புறஜாதிகளின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி, இங்கு பரிசுத்த நகரத்தை புறஜாதிகள் 42 மாதமளவும், அதாவது 3.5 வருட காலம் மிதிப்பார்கள் என்று எழுதியிருக்கிறபடியினாலே, முதலாம் 3.5 வருட காலத்தில் ஆவிக்குரிய சபையானது தேவனுக்கென்று சாட்சி கொடுக்கின்றதா இருக்கிறது. அடுத்து விளக்கு தண்டு எதை குறிக்கிறது என்று பார்ப்போமானால், வெளிப்படுத்தின சுவிசேஷம் 1:20இல் குத்து விளக்கு அல்லது விளக்கு தண்டு என்பது தேவனுடைய சபையை குறிக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ரெட்டு வஸ்திரம் என்பது சிறுமைப்படுதலையும் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துதலையும் அடையாளப்படுத்துகின்றது. ஆக இந்த இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் எதை அடையாளப்படுத்துகிறது என்று ஆராய்வோமானால், சகரியா புத்தகம் அதிகாரம் 4:11இலிருந்து 14 வரை எழுதியிருக்கிறபடி, பின்பு நான் அவரை நோக்கி, குத்து விளக்குக்கு வலதுபுறமாகவும் அதற்கு இடதுபுறமாகவும் இருக்கிற இந்த இரண்டு ஒலிவ மரங்கள் என்னவென்று கேட்டேன். மறுபடியும் நான் அவரை நோக்கி, இரண்டு பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவர்களாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன். அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கின்ற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார். இதிலிருந்து குத்துவிளக்கு ஆவிக்குரிய சபையையும் ஒலிவ மரங்கள் சபையில் உள்ள அபிஷேகத்தினால் நிறைந்து தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் சாட்சிகளாய் நின்று முதல் 3 வருட உபத்திரவ காலத்தில் இஸ்ரவேலர்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கின்றவர்கள் என்று அறிந்து கொள்ள முடியும். ஆகவே பிரியமானவர்களே, ஆவிக்குரிய சபையானது இப்பொழுது நாம் பார்க்கிறபடி குத்தாட்டமும் கும்மாளமுமாய் நடந்து சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு விசுவாசத்துக்கு துரோகிகளாய் இருக்கிறது போல இராதபடிக்கு ஆவிக்குரிய சபையானது தேவனுடைய அபிஷேகத்தினால் நிறைந்து கிறிஸ்து இயேசுவுக்கு உத்தம சாட்சிகளாய் மாறி விளக்கு தண்டுகள் போல ஒளி வீசி ரெட்டு வஸ்திரமாகிய சிறுமையையும் எளிமையும் தன்னை தாழ்த்துதலுமாகிய கீழ்ப்படிதலோடே சத்தியத்தை கைக்கொண்டு சாட்சியுள்ள ஒலிவ மரங்களாய் மாற வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய வருகையில் உத்தம சபைகளாகிய நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு எடுத்துக்கொள்ளும்படியான கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பிரியமானவர்களே, இரண்டு விளக்கு தண்டுகளின் இரண்டு பக்கங்களிலும் இருக்கிற ஒலிவ மரங்களாகிய நாம் ஆவிக்குரிய சபையிலே உத்தம சாட்சிகளாய் இருந்து உபத்திரவ காலத்தில் இஸ்ரவேலர்களின் மனம் திரும்புதலுக்காக சத்தியத்திற்கு உண்மையாய் சாட்சி கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.